ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனலோட ஃபன் டைம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே 4 பேர் சுடுகாட்டில் செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே இருக்கிற 4 பேர்த்துல ஒரு ஆள் பேய். அது யாருன்னு கண்டுபிடிச்சு கமெண்ட் பண்ணுங்க. நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்களா? நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்கன்னு நினைக்கிறேன். அப்போ ஒரு லைக் பண்ணுங்க. அட ஆமாங்க, ஏய் தான் பேய். இங்க பாருங்க, இந்த கல்லறையில அவரோட முகம் இருக்கு. என்ன கண்டுபிடிச்சிட்டீங்களா? இவங்களை நான் கொல்ல போறேன். இவங்களை கொல்லணும்னா கமெண்ட்ல எஸ்ன்னு டைப் பண்ணுங்க. வேணான்னா நோன்னு கமெண்ட் பண்ணிருங்க. ஹை ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பிரியா, ரினி, வித்யான்ற 3 ப்ரெக்னன்ட் லேடிஸ் இருக்காங்க. இந்த 3 பேர்த்துல ஒரு ஆள் இந்த ஆளை கொன்றிருக்காங்க. அது யாருன்னு கண்டுபிடிச்சு கமெண்ட் பண்ணுங்க. நீங்க கரெக்டான ஆன்சரை கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. ஆமாங்க, பிரியா தான் அந்த கில்லர். ஏன்னா அவங்க ப்ரெக்னென்ட்டே இல்லை. கயிறை வயிற்றுல ஒளிச்சு வச்சு இவரை அந்த கைத்தால கொன்றிருக்காங்க. நீங்களே நினைச்சிருப்பீங்க ரினி தான் அந்த கில்லருன்னு. ஏன்னா அவங்க பக்கத்துல கத்தி இருக்கு. ஆனா அவரை சுத்தி எந்த ரத்த கரையும் இல்லை. இதுல இருந்தே தெரியுது பிரியா தான் அந்த கில்லர். நீங்களும் ரெனி தான் கில்லருன்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட்ல எஸ்ன்னு டைப் பண்ணுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்க 2 பொண்ணுங்க இருக்காங்க. இவங்கள யாரு நாய் வளர்க்குறாங்க அப்படின்றத கண்டுபிடிச்சு கமெண்ட் பண்ணுங்க. நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்களா? அப்போ ஒரு லைக் பண்ணுங்க. ஆமாங்க, ஏ தான் ஆன்சர். ஏன்னா அங்க இருக்கிற ஷூ ரேக்கை பாருங்க. நாய் விளையாண்டதுனால அந்த ஷூ இடம் மாறி இருக்கு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த 3 பேர்த்துல ஒரு ஆளு இந்த பார்ட்டியில இருக்கிற ஒரு ஆளை விஷம் கொடுத்து கொல்ல போறாங்க. அது யாருன்னு கண்டுபிடிச்சு கமெண்ட் பண்ணுங்க. நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்களா? அப்போ ஒரு லைக் பண்ணுங்க. ஆமாங்க, ஆன்சர் வந்து சி தான். ஏன்னா அவங்க பேக்கெட்ல விஷ பாட்டில் இருக்கிறத பாருங்க. நீங்க கெஸ் பண்ண ஆன்சர் ரைட்டுன்னா கமெண்ட்ல எஸ்ன்னு டைப் பண்ணுங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே 3 குற்றவாளிகள் இருக்காங்க. இந்த 3 குற்றவாளிகளில் யாரு மடோனாவோட ஹஸ்பண்ட் அப்படின்றத கண்டுபிடிச்சு கமெண்ட் பண்ணுங்க. நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்களா? எஸ், நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்கன்னு நினைக்கிறேன். அப்போ இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. அட ஆமாங்க, பி தான் ஆன்சர். ஏன்னா இவங்க 2 பேரும் ஒரே மாதிரி லாக்கெட்டை போட்டிருக்காங்க. நீங்க கண்டுபிடிச்ச ஆன்சர் கரெக்டுன்னா கமெண்ட்ல எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்க.
ஹாய் நண்பர்களே, உங்க கங்களுக்கு ஒரு டெஸ்ட். அது என்னன்னா, இங்க ஒரு கரடி இருக்குல, அத நீங்க நான் சொல்ற வரைக்கும் பாருங்க. வேற எதையும் பார்க்காம அத மட்டும் போக்கஸ் பண்ணி பாருங்க. ஒரு மேஜிக் இருக்கு. இப்ப நீங்க அப்படியே உங்க பக்கத்துல இருக்கிற ஏதாவது ஒரு பொருளை பாருங்க, தெரியும் அந்த மேஜிக். உங்களுக்கு அது தெரிஞ்சதுனா ஒரு லைக் பண்ணுங்க, தெரியலைனா நோனு கமெண்ட் பண்ணுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கான ஒரு ஐ டெஸ்ட். இதுல 99% மக்கள் எல்லாரும் தப்பாவே சொல்லியிருக்காங்க. அந்த 1%ல நீங்களும் ஒரு ஆளா இருக்கீங்களான்னு பார்ப்போம். இந்த இமேஜ்ல ஒரு பாப்பாவோட டிராயிங் இருக்குது. அந்த டிராயிங்ல ஒரே ஒரு வித்தியாசம் இருக்கு. அது என்னன்னு கண்டுபிடிங்க. நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. நீங்க கண்டுபிடிச்ச ஆன்சர் எந்த ரோ எந்த காலம் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. யாரு கண்டுபிடிச்ச ஆன்சர் கரெக்டோ அவங்களோட கமெண்ட்டை பின் பண்ணி வைக்கிறேன்.